NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி Zebra சினிமா படத்தோட சினிமா விமர்சனம். சத்யதேவ், டாலி தனஞ்சயா, சத்யராஜ், பிரியா பவானி சங்கர், சுனில் வர்மா, சத்யா அக்கலா, ஜெனிஃபர் பிசினாடோ, சுரேஷ் மேனன் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் இணைந்து நடித்துள்ளனர். கதை, திரைக்கதை, இயக்கம் ஈஸ்வர் கார்த்திக். தயாரிப்பு இல்லம் old town pictures, Padmaja films India private limited. தயாரிப்பாளர் SN Reddy, Balasundaram, Dinesh Sundaram. கூடுதல் திரைக்கதை யுவா, வசனங்கள் மீராக், ஒளிப்பதிவு சத்யா பொன்மர், இசையமைப்பாளர் ரவி பஸ்ரூர், எடிட்டர் அனிஷ் கிரிஷ், அனில் கிரிஷ், தயாரிப்பு வடிவமைப்பாளர் என் சின்னா, நிர்வாக தயாரிப்பாளர் கணேஷ்குமார், கிரியேட்டிவ் தயாரிப்பாளர் இந்துலேகா. இந்த படத்தோட கதை வந்து சூர்யா, அதான் சத்யதேவ் தான் அந்த கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. பேங்க் ஆஃப் ட்ரஸ்டில் பணிபுரியும் சாதாரண நடுத்தர வர்க்க ஊழியர் மற்றும் வங்கி முறையில் ஓட்டைகள் பற்றிய நுணுக்கமான அறிவு கொண்டவர். அவரது காதலியான சுவாதியும் பிரியா பவானி சங்கர் வேறு வங்கியில் பணிபுரிகிறார். சுவாதி தற்செயலாக 4 லட்சம் ரூபாய் தவறான கணக்கில் பணத்தை மாற்றுகிறார். அந்த பணத்தை வைத்திருப்பவர் அதை பயன்படுத்துகிறார். இந்த விஷயத்தில் காதலன் சூர்யா தனது திறமையை பயன்படுத்தி பணத்தை தனக்கே உரிய முறையில் மீட்டெடுத்து சுவாதியை காப்பாற்றுகிறார். ஆனால் இந்த விவகாரத்தில் மாஃபியா டான் ஆதிக்கு டாலி தனஞ்சய்யா தொடர்பு இருப்பது சூர்யாவுக்கு தெரிய வருது. சூர்யாவின் இந்த செயல் அவரை ஆழமான சிக்கலில் இட்டு செல்லும் நிகழ்ச்சிகளின் சங்கிலியை அமைக்கிறது. இரக்கமற்ற மாஃபியா டான் ஆதிக்கு டாலி தனஞ்சயா 5 கோடி ரூபாய் கடன் பட்டிருப்பதை சூர்யா விரைவில் காண்கிறார். பணம் செலுத்துவதற்கு 4 நாட்களே உள்ள நிலையில் அல்லது மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் நிலையில் அந்த தொகையை சம்பாதிக்க சூர்யா போராடுகிறார். ஆனால் அவர் நிலைமையை சரி செய்ய முயற்சிக்க சிக்கலில் சிக்குகிறார். சூர்யா 5 கோடி சர்ச்சையின் பின்னணியில் உள்ள மர்மத்தை எதிர்கொள்கிறார். இறுதியில் இந்த விவகாரம் எவ்வளவு தூரம் சென்றது, இந்த பிரச்சனையிலிருந்து சூர்யாவும் சுவாதியும் எப்படி வெளியேறினார் என்பதே படத்தின் மீதி கதை. சத்யதேவ் சூர்யாவாக நேர்மையான நடிப்பை வெளிப்படுத்தி படத்தை இன்னொரு லெவலுக்கு கொண்டு செல்கிறார். காதல் முதல் அதிரடி மற்றும் பதட்டம் வரை அவரது பாத்திரத்தின் தீவிரத்தை திறம்பட கையாண்டிருக்கிறார். அவரது தோற்றமும் உடல் மொழியும் கதாபாத்திரத்துக்கு மிகவும் பொருந்தி வருகிறது. பிரியா பவானி சங்கர் கதைக்கு உணர்ச்சி ஆழத்தை சேர்த்துள்ளார். ஒரு கடினமான சூழ்நிலையை சிக்கியிருக்கும் ஒரு பெண்ணை திறமையாக சித்தரித்து பாதிப்பு மற்றும் வலியை திறம்பட சமநிலைப்படுத்தியிருக்கிறார். டாலி தனஞ்சய் வில்லன் என்றாலும் அவர் மற்றும் ஒரு ஹீரோவாக தனித்து நிற்கிறார். சுனில் சற்றே திரும்ப திரும்ப ஒரே மாதிரியான நடிப்பை வெளிப்படுத்துகிறார். இது அதிக தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அதே நேரத்தில் சத்யராஜ் ஒரு வலுவான கேமியோ நடிப்பை வழங்கியிருக்கிறார். அதே நேரத்தில் சத்யா அக்கலா, ஜெனிஃபர் பிசினாடோ, சுரேஷ் மேனன் உள்ளிட்ட அனைத்து முன்னணி நட்சத்திரங்களும் நம்பத்தகுந்த நடிப்பை வழங்கியிருக்கிறார்கள். ரவி பஸ்ரூரின் பின்னணி இசை, சத்யா பொன்மரின் ஒளிப்பதிவு, அனில் கிரிஷ் படத்தொகுப்பு, ரபின் சுப்பு சண்டை காட்சி உட்பட அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களின் உழைப்பும் படத்தின் பெரும்பாலான காட்சிகளை பதட்டமான மற்றும் வேகமான சூழ்நிலை திறம்பட மேம்படுத்தியதுடன் படத்திற்கு மிக பெரும் பலமாக அமைந்துள்ளது. சமீப காலமாக வங்கிகளை சுற்றி நிறைய கதைகள் வருகின்றன. அந்த வரிசையில் முற்றிலும் மாறுபட்ட கதைக்களம் ஜிப்ரா வங்கி அமைப்பில் உள்ள ஒரு ஓட்டை பயன்படுத்தி நம்மை சுற்றிலும் நிகழும் பெரும் நிதி குற்றம் மற்றும் அரசின் அதிகாரமிக்க உலகில் நிகழும் நாம் அறிந்திராத வங்கி மோசடி பற்றி மூன்று வெவ்வேறு கதைகள் ஒன்றாக இணையும் இறுக்கமான திரைக்கதை அமைத்து பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இயக்கியுள்ளார் இயக்குனர் ஈஸ்வர் கார்த்திக். மொத்தத்தில் ஓல்ட் டவுன் பிக்சர்ஸ் மற்றும் பத்மஜா பிலிம்ஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பில் எஸ்.என். ரெட்டி, பாலசுந்தரம் மற்றும் தினேஷ் சுந்தரம் இணைந்து தயாரித்துள்ள ஜிப்ரா ஒரு அதிரடி சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர். நிச்சயம் இது ரசிகர்களிடம் அதிக நல்ல வரவேற்பு கண்டிப்பாக பெறும் இந்த படம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன்.